நமது ஆண்டவர் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூன்று வசனங்கள். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூன்று வசனங்கள். தியான வசனம் யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வசனங்கள். இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர்களுடைய அடிமைத்தன அதனுடைய வேதனைகளினாலே அவர்கள் முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். பெருமூச்சு இல்லை என்றால் கூப்பிடுதல், வேண்டுதல், மன்றாட்டு தேவ சமூகத்திலே எட்டுகிறது. தேவன் தம்முடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். உடன்படிக்கையை நினைவு கூறுகிற ஒரு ஆண்டவர் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், அவர்களை நினைத்தருளினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை தம்முடைய நினைவில் வைத்திருக்கிற ஆண்டவரை குறித்து கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். நாம் அவருடைய நினைவில் இருக்க வேண்டும் என்றால் உத்தமமும் கீழ்ப்படிதலும் நம்முடைய வாழ்க்கையிலே மிக அவசியம் என்பதை குறித்து கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நாளிலே பார்க்கின்ற பொழுது நாம் தேவனுடைய நினைவில் இருப்பதற்கு நமக்கு வேண்டிய அத்தியாவசியமான மற்றொரு காரியம் என்னவென்றால் ஜெப ஜீவியமும் தாழ்மையும். தாழ்மையும் ஜெப ஜீவியமும் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் தவித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவனுடைய சமூகத்திலே வந்து எட்டினது என்று நாம் பார்க்கிறோம். தேவனுடைய சமூகத்திலே வந்து எட்டுகிற அவர்களுடைய முறையிடும் சத்தம் என் ஆண்டவருக்கு கேட்கிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஐயோ என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே, எத்தனை காலமாக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், அப்படி யோசிக்காதே. உன்னுடைய ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து எட்டுகிறது. நீ ஆண்டவருடைய சமூகத்திலே உன்னுடைய உள்ள கிடக்கையை நீ உடைத்து ஆண்டவருடைய சமூகத்திலே நொறுங்கி உடைபட்டு நீ ஜெபிக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு ஜெபத்திற்கும் உன்னுடைய பெருமூச்சையும் ஆண்டவர் கேட்கிறவராக இருக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, தேவன் அவர்களது பெருமூச்சை கேட்டார்.
உன்னுடைய பெருமூச்சு உன்னுடைய வார்த்தைகளாலே நீ விவரிக்க முடியாமல் நீ இருக்கிறாய். உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய நெருக்கங்கள், உன்னுடைய பாடுகள், உன்னுடைய அங்கலாய்ப்புகள், இவைகளில் உன் வாயிலிருந்து வார்த்தைகளாக அல்ல, உன் வாழ்க்கை உன் வாயிலிருந்து பெருமூச்சுகளாக வருகிறது. அந்த பெருமூச்சு என்ன, எதற்காக வருகிறது யாரும் அறிய முடியாது. ஆனால் உன் ஆண்டவர் உன்னுடைய பெருமூச்சையும் உன்னுடைய அங்கலாய்ப்பையும் உன்னுடைய தவிப்பையும் கேட்கிறவராக இருக்கிறார். கேட்டு அவர் உனக்காக செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார் என நாம் வாசிக்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ ஜனங்கள் தங்கள் நெருக்கத்தில் பெருமூச்சுடன் தேவனை நோக்கி கூப்பிட்ட போது தேவன் அவர்களை நினைத்தருளினார். இன்னும் நாம் பார்ப்போம் என்றால், தேவன் சோதோம் கொமோராவை அழிக்கும்போது ஆபிரகாமை நினைத்து லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது. இங்கே தேவன் ஆபிரகாமை நினைவிற்கொள்ள காரணம் என்ன? அவன் லோத்தை நிமித்தமாக பரிந்து பேசி அவனுடைய ஜெபமே ஆகும். அவன் எவ்விதம் கர்த்தருக்கு முன்பாக நின்று தேவன் சோதோம் கொமோராவை அழிக்காதபடிக்கு அதற்காக பரிந்து பேசினான் என்பதை ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூன்று வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஜெப ஜீவியமுள்ள மனுஷனை தேவன் நினைத்தருளுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ ஜெபிக்கிற ஒரு கிறிஸ்தவனாக, ஜெபிக்கிற ஒரு கிறிஸ்தவளாக நீ நானும் காணப்படுவோம் என்றால், நீ நானும் தேவனுடைய நினைவில் இருக்கிறோம். தேவனுடைய நினைவில் இருக்கிறோம். மறந்து போகாதீங்க. யாருடைய நினைவில் நாம் இல் இருக்கிறோமோ இல்லையோ, யார் நம்மை மறந்து விட்டார்கள் என்று சொல்லி அங்கலாய்க்கிறோமோ, கவலை விடுங்கள். ஆண்டவர் உங்களை மறந்து விடாதபடி நீங்கள் ஜெபிக்கிற கிறிஸ்தவர்களாக நீங்கள் இருங்கள். ஜெபிக்கிற பிள்ளையாக, ஜெபிக்கிற தேவனுடைய மகனாக மகளாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். அப்படி ஜெப ஜீவியமுள்ள மனுஷனை தேவன் நினைத்தருளினார். நாம் பார்க்கின்றோம் ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இன்னும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினோராம் வசனங்களை நாம் வாசிப்போம் என்றால், அங்கே அன்னாள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில் உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி என்று கூறி பொருத்தனை செய்து தேவனுக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணின போது தேவன் அவளை நினைத்தருளி அவளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்ததை நீங்களும் நானும் நன்கு அறிவோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய நீ ஜெபிக்கிற மகனாக மகளாக இருப்பாய் என்றால் உன்னுடைய வாழ்விலே நீ தேவனுடைய நினைவில் இருக்கிறாய் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். நீ தேவனுடைய நினைவில் இருக்கிறாய்.
ஏனென்றால் அவரோடு நீ பேசுகிறாய். உன்னுடைய பேச்சை கேட்கிற ஆண்டவர், உன்னுடைய பெருமூச்சுக்காக பதில் கொடுக்கிற ஒரு ஆண்டவர், அவைகளை தன் கணக்கிலே வைத்து உனக்கு பதில் கொடுத்து உன்னை மேன்மைப்படுத்துகிற ஒரு ஆண்டவர். அது மாத்திரமல்ல, இந்த ஜெபத்திலே ஒரு சிறுமையையும் எளிமையையும் நாம் கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். இங்கே சங்கீதம் நாற்பது பதினேழு பார்ப்போம் என்றால், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார் என்பதாக சொல்லுகிறார். நான் ஜெபிக்கும் கிறிஸ்தவன் என்று சொல்லி என்னை உயர்த்துகிறவனாக, என்னை மேன்மைக்குரியவனாக கருதுகிறவனாக நான் இருப்பேன் என்றால், நான் தேவனிடமிருந்து மேன்மையையும் நன்மையையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய ஆலய பிரகாரத்தில் ரெண்டு பேர் ஜெபிப்பதற்காக சென்றார்கள். ஆண்டவர் சொல்லுகிற காரியம் அது. இரண்டு பேர் ஜெபிக்க செல்லுகிறார்கள். ஒருவன் பட்டியலிடுகிறான் தன்னுடைய நற்கிரியைகளை, தன்னை பெருமைக்குரியவனாக உயர்த்தி காட்டுகிறான். தன்னுடைய நற்செயல்களாக அவன் கருதுகிறதுகளை பட்டியலிட்டு கொண்டு காட்டிக்கொண்டே போகிறான். ஆனால் மற்றவனோ தன்னுடைய கண்களையும் ஆண்டவருக்கு நேராக ஏறெடுக்க துணியாமல் தன்னுடைய மார்பிலை அடித்துக்கொண்டு பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்று சொன்னான். அவன் தன்னை ஒறுத்து வெறுத்து தன்னை தாழ்மைப்படுத்தி செபிப்பதை பார்க்கிறோம். வேதம் சொல்கிறது, அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாக சென்றான் என்று சொல்லி. ஆம் தேவ பிள்ளையே, உன்னை ஆண்டவருக்கு முன்பாக நீ தாழ்மைப்படுத்தி தேவனுடைய சமூகத்திலே உன்னுடைய விண்ணப்பங்களை வேண்டுதல்களை நீ தெரிவிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே தேவன் தம்முடைய நினைவில் வைத்து உன்னை உனக்குரிய காரியங்களை செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். இங்கே தாவீது சொல்லுகிறதை பாருங்கள். அவன் எப்போதுமே ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிற ஒரு அனுபவம் உடையவனாக இருந்தான். அவன் சொல்லுகிறான், ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம், நானோ ஒரு புழு, நான் மனுஷனல்ல என்பதாக சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஆறிலே குறிப்பிடுகிறதையும் பார்க்கிறோம். ஆம், தன்னை தாழ்த்தினான். தேவனுக்கு முன்பாக தன்னை உயர்த்துவதற்கு தன்னிலே எந்த நற்கிரியையும் எந்த விதமான சுபாவமும் இல்லை என்பதை உணர்ந்தான். தன்னை புழுவாக, புழுதியாக, அவன் தன்னை ஒன்றுமில்லாதவனாக ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தன்னை தாழ்த்தி ஜெபிக்கின்ற தாவீது ஆண்டவருடைய நினைவிலே இருந்தார். ஆண்டவருடைய நினைவிலே இருந்தார். ஆம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையினாலே கர்த்தர் அவன் மேல் நினைவாயிருந்து அவனை உயர்த்தி அவனை கனம் பண்ணினார். அவன் தன்னுடைய சங்கீதத்திலே சொல்லுகிறதை பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆடு மேய்க்கும் சிறுவனாயிருந்த போது தாவீது சமஸ்த இஸ்ரவேலையும் ஆளுகிறவனாக சிங்காசனம் வரை உயர்த்தப்பட்டதை நாம் அறிவோம். அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமை உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுடைய நினைவில் இருக்கின்ற பொழுது நீங்களும் நானும் எதிர்பிரா எதிர்பார்த்திராத நல்ல முடிவுகளை தேவன் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். சிறப்பானதை வைத்திருக்கிறார், மேன்மையானதை வைத்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது நாம் அவருடைய நினைவிலே இருக்க வேண்டும். அவருடைய நினைவிலே இருக்கத்தக்கதாக நம்முடைய ஜெப ஜீவியம் தாழ்மையோடு கூட இருக்க வேண்டும். உரிமை கோருவதல்ல ஜெபம். ஆண்டவருக்கு முன்பாக ஆண்டவரே நான் பாவி, என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஆண்டவருடைய இரக்கத்திற்காக, ஆண்டவருடைய கிருபைக்காக, ஆண்டவருடைய அருளுக்காக, ஆண்டவருடைய போஷிப்புக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவதுதான் ஜெபம். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, சிறுமையும் எளிமையுமானவன், அப்பா என்னுடைய விண்ணப்பத்தை நீர் கேட்டருளும், என்னை உம்முடைய நினைவிலே வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, நாங்கள் சிறுமையும் எளிமையுமானவர்கள் என்று எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. உமக்கு முன்பாக மேன்மை பாராட்டுவதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். நாங்கள் ஒரு மண் புழு, நாங்கள் ஒரு தூசி, நாங்கள் குப்பை, நாங்கள் சிறுமையானவர்கள், எளிமையானவர்கள் என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் தாழ்த்துகிறவர்களாக மாத்திரமல்ல, எப்பொழுதும் ஜெபிக்கிற கிறிஸ்தவர்களாக காணப்பட ஆண்டவருடைய நினைவிலே நாங்கள் காணப்பட்டு எங்கள் தேவனாலே பெரிய பராக்கிரமம் செய்யக்கூடிய மேன்மைகளை மகத்துவங்களையும் உம்முடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உலகத்தின் செல்வமெல்லாம்.